ஒரு கதை சொல்லிட்டேன் சார் ஒரு தரமான படம் காமெடி படம் வருது அப்படின்றத நீங்க எல்லாரும் மக்களுக்கு கரெக்டா கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெற நன்றி வணக்கம் இந்திய அணில நம்மள சேர்த்துக்கிற மாட்டாங்க கிரிக்கெட் சேர்த்துக்கிற வேணாம் தமிழ்நாடு கிரிக்கெட் அணி எடுப்பேன் தமிழ்நாடு கிரிக்கெட் அணி எடுப்பேன் இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறது சரி ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்கார இருக்கிறது சரி

கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வெள்ளுட்டு தான் போகணும்னு சவால் பேசாத எங்க இருந்து உழைக்கிற கூட்டத்தில் எடுப்பேன் எந்த பந்து போட்டாலும் சிக்ஸ் தேர்வு நல்லா சரி அந்த ஓய்வு வடநாட்டுல ஒரு விலங்குகள் காப்பகத்துல ஒரு புலி கருத புடிச்சு மாதிரி இப்படி தப்பிக்க போறோம் அந்த ஓய்வு வடநாட்டுல ஒரு விலங்குகள் காப்பகத்துல ஒரு புலி தம்பி ஜேடி கிடையாது அது புலி அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அவன் ஏதோதோ பேசி பாக்குறான் ஹிந்தில ஆஜ்கா மேற ஹே கல்கத்தர ஹே சைட் டிஷ்னா புகோட ஹே ஏ ஹே லைஃப் இங்கிலீஷ்ல சொல்லி பாக்குறான் இங்கிலீஷ்ல சொல்றான் அது கேட்க மாட்டுது இங்கிலீஷ் எல்லாம் பேசாத முடியுமா முடியாதா சொல்லு ஹிந்தில சொல்றான் கேட்க மாட்டுது ரொம்ப நேரமா ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான் இங்க இருந்து போனேன் நம்ம ஆளு அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான் கேட்டுருது சொற்பத்தலையே தலைய எடுப்பான் டா உடனே அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான் கேட்டுருது ஏன் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா குடும்பங்களை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல கீழே போடுறான் அது தமிழ் புலிட நீ யாருன்னு எனக்கு தெரியாது ஏன் உயிரை வாங்குற போடா கல்லூரிக்கு போகும்போது கல்லூரிச்சு போனவன பத்தியட நான் தான் குடிக்கார பல திருட்டு கம்நாட்டி குடிக்க நான் போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க

கோரிக்கை அப்படின்னு போட்டு கொடுத்துட்டா உண்மை பூரா அண்ணன் உட்கார்ந்து இருக்க அண்ணன் இருக்கா எங்கடா ரவீன எங்க இருக்க சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படத்தை கிடப்பேன் அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா நான் சுடு தான் போய் அந்த படுதே கிடப்ப. அங்க வேலக்கறியா அதுல தான் போய் படிப்பேன். என்னால முடியல. அப்ப எனக்கு அச்சமே கிடையாது எங்க더라? ஒரு அளவுக்கு மேல பண்றணும். நூறு போடு. ஒரே 100

டெல்லிக்கு போனோம் நான் தம்பி பிரபு எங்க மூத்தவர் அதாவது தம்பி அப்ப என் பேர் ஜேடி கிடையாது மூத்தவர் வந்து தம்பி தம்பு போட்டு வர அங்கிட்டு போயிட்டாங்க நான் போய் தம்பு போட்டு வந்துறேன் சரிங்க திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளர்ச்சிருச்சு

ஐயா அய்யா ரங்க ரொம்ப பிடிக்குறியா ஐயா நல்லா 10 ரூபாய் பாத்துக்கிட்டீங்க என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா थैंक यू அது பைக்க நிமிஷத்துல ஏத்தி விட்டுடேன்னா அப்படி ரிசல்ட் போட்டேன்னு IC58464 கேப்டன் சக்தேஷ் ரிப்போர்ட்டிங் சார் வெட்டாலியன் கேடட் அப்ட தம்பி இதனாலதான் தம்பி இந்த பயலுக்கு பதவி விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறாங்க நமக்கு இந்த பத்து நிமிஷத்துல பரபரப்பாயிருந்தோம் யோசிக்கிறேனா நடந்தது காந்திக்கு ஒரு கடிதம் எழுதி வராதீர்கள் சரி சரி விடுவேன் சரி எழுத்தாணியை தங்கிலே குத்தி விடுவேன் எழுதி நீ யாரு எனக்கு தெரியாது நீ ஒரு பெரிய தமிழ் பாவடனாயிருக்க என் தாய்மொழியை நான் பயன்படுத்த நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கிடைச்சா போடுறாங்க நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கிருக்கான் கிலோ கறி போடுப்பா எத்தனை கிலோ கறி வேணாம் போற பாண்டியா கறியை வாங்கி வீட்டு கொண்டு போறதுக்கு அவன் கூறு வெட்டி வெட்டி தானே சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே குடுப்பான் இதெல்லாம் யாரா அவன் கேட்டா யாரா நீ அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு இருக்கான் இப்ப இரடா சரி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிடுச்சு எல்லா கரையும் மொத்தமா ஒட்டிக்கிடுச்சு உண்மை உண்மைமா சத்தியமா என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஓட்டிக்கிடுச்சா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசாம்பாரு அவன் தாண்டா பெரிய டாக்டர் எம்பிபிஎஸ் இல்ல எம்எஸ் எம்டி அவன் தாண்டா நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சுட்டான் அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது சரியான லூசு கூடமா லூசு கூட செல்லம் ஐயோ அது நான் யார வடிவேல பார்த்து இந்த பாஞ்சாலங்குறிச்சியில இயக்கும்போது செல்லம் வேடி நீங்க வந்து நேரடி போடி வாங்கி தான் பேசிப்பான் போய் சொல்றீங்க அது அப்படியே பரவிடுச்சு அது பரவும் போது

காotra போត្រ போற இவன் என்ன பண்றான் அந்த குளத்தையே காட்டிட்டு இருக்காங்க சரி குளம் முழுமைக்கு முட்டை கொசு முட்டை யாரோ அவன் எங்க அந்த முட்டை பொரிக்கிறது குளத்தை காட்டிட்டே இருக்கான் அந்த டீர்ன்ன ஒரு கவுண்டிங்ல அப்படி சுன்ற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க டக்கப்பாவா அப்படியே பறக்கு கேய் வாயை முண் நீந்து போடா

அதனால் அவனை ஆக சிறந்த கொடை வந்து மயில் நம்ம பாட்டன்ட்டு வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து கேகன்னு கேட்கல அந்த செயல் உண்மையிலேயே போயிட்டுக்கார செய்யணும் உண்மையிலேயே போயிட்டுக்காரத்தில் ஏன்னா மயில் வந்து சிலு சிறு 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 இந்த குளிர் காத்து அடிக்கும் போது கோவை விரிச்சு ஆடும் இதை நம்ம பாட்டன் போர்வை பொறுத்து கொண்டு விட்டான் காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு அது வேற வாயி இது நாரவாயி போதும்பா ஆஃப் பண்ணிடலாமா எப்படி ஆஃப் பண்றேன் போறேன் தம்பி நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி கட்டு கதையை சொல்ல வந்தவன்